கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இதயத்தை திறக்கும் விசுவாசம். இதோ வாசல் படியில் நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். வெளிப்படுத்தல் மூன்று இருபது. கார்னல் இங்கர்சால் ஒரு பெரிய நாத்திகவாதி, கடவுளே இல்லை என்று சொல்லி அநேக புத்தகங்களை எழுதியுள்ளார். அது மாத்திரமல்ல, அநேக கிறிஸ்தவ ஊழியர்களை தர்க்கத்திற்கு அழைப்பது அவரது வழக்கம். ஒரு முறை அந்த நாத்திகவாதி அவர் நடத்திய ஒரு புத்திசாலியின் பாசறைக்கு அங்கு தேவ ஊழியராக பணியாற்றிய ஹென்றி வார்டு என்ற ஊழியர் சென்றாராம். தன்னுடைய நாத்திகவாத கூட்டத்திற்கு ஒரு போதகர் வந்திருப்பதை பார்த்ததும் கர்னலுக்கு இன்னும் உற்சாகம் வந்துவிட்டது. கடவுள் இல்லை என்பதற்கு தனது வாதத்தை அடுக்கடுக்காக அடுக்கி திறம்பட பேசினார். கடவுள் இருப்பதை நிரூபிக்க முடியாது, கடவுள் என்பதே பெரிய தத்துவம் என்று பல உதாரணங்கள் கதைகள் மூலமாய் விளக்கி சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் போதகரோ ஒன்றும் பேசாமல் அமைதியாக அந்த பாசறையில் அமர்ந்திருந்தார். கூட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் போதகர் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும்படி கேட்டார்கள். அந்த வயது முதிர்ந்த போதகர் எழுந்து, நான் இந்த கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கும் போது ஒரு சம்பவம் நடந்தது. நான் ஒரு முக்கியமான ரோடு வழியாக வந்து கொண்டிருந்தேன். அங்கே இரண்டு கால்களும் ஊனமான ஒரு மனுஷன் தன் கையின் இடுக்கிலே இரண்டு ஊன்றுகோலை வைத்து கஷ்டப்பட்டு அந்த ரோட்டை கடக்க முயற்சித்தான். அந்த ரோடு பள்ளமும் சேறும் சகதியுமாய் இருந்தது. எங்கோ இருந்து வந்த முரடன் ஓடி வந்தான். உனக்கு ஏன் இந்த ஊன்றுகோல் என்று சொல்லி அந்த முடவனுடைய இரண்டு கோள்களையும் பிடுங்கிக் கொண்டு ஓட ஆரம்பித்தான். பாவம் அந்த முடவன் அழுக்கு தண்ணீரில் விழுந்து பரிதாபமாக கதறினான். இந்த கூக்குரல் இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று கூறினார். உடனே அந்த நாத்திகவாதி கோபத்துடன், அந்த முரடன் சுத்த அயோக்கியனாக இருக்க வேண்டும், ஈவு இரக்கமில்லாத அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் என்று கூறினார். ஜனங்களும் யார் அவன் என்று கேட்டனர். போதகர் உணர்ச்சி வசப்பட்டு அங்கிருந்த மக்களை பார்த்து, நான் உண்மையை சொல்கிறேன். மனிதனுடைய ஆத்துமா ஊனமடைந்து இருக்கிறது. அவன் எப்படியாவது கடவுள் பக்தி என்ற ஊன்றுகோலை ஊன்றி எழும்ப முயற்சி செய்ய பார்க்கிறான். ஆனால் எனதருமை நாத்திகவாதிகளான கர்னல் போன்றவர்களோ தேவபக்தி என்ற ஊன்றுகோள்களை புடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் மனித ஆத்துமா நம்பிக்கையில்லாமல் தவிக்கிறது. மனித ஆத்துமாவுக்குள்ளே இருக்கும் கிறிஸ்தவத்தை புடுங்குவதுதான் உங்கள் தொழிலானால் அதை மனம் நிறைந்த அளவுக்கு செய்யுங்கள். மரத்தை வளர்ப்பது கடினம், நீங்களோ அதை வெட்டி வீழ்த்தீர்கள் என்று முடித்தவுடன் பெரும் அமைதி நிலவியது. மனிதன் படைக்கப்பட்ட போதே அவனது இருதயத்தில் தேவனை தேடும்படியான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேவன் இல்லை என்று சொல்லும்போது அந்த இடம் வெற்றிடமாக மாறிவிடுகிறது. வெற்றிடமாக உள்ள அந்த இடத்தில் வேறு எதை வைத்தாலும் அதை நிரப்பவே முடியாது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது இறைவனை உண்மையான தெய்வம், அவர் மனிதனை தேடி வந்த ஒருவர் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருந்தால் எத்தனை நலமாயிருக்கும். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. நாம் இருக்கும் இடத்தை தேடி தம்மை வெளிப்படுத்த சித்தம் கொண்டு இந்த வேத வசனங்களை நமக்கு கொடுத்து நமது இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இதோ வாசல் படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று நம் இருதய கதவை தட்டி கொண்டிருக்கும் தேவனுக்கு நாம் விசுவாசத்தோடு நம் இருதய கதவைகளை திறப்போமா? நாம் திறக்கும் பட்சத்தில் அவர் உள்ளே பிரவேசித்து நமது விசுவாசத்தை வர்த்திக்க செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட இருதயத்தை திறக்கும் விசுவாசத்தை நம் ஒவ்வொருவரும் கைக்கொள்வோம். இதய கதவை திறந்து ஆண்டவருக்கு இடம் கொடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவன் இல்லை என்று ம மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக்கொண்டு தன்னையே ஏமாற்றி கொண்டிருக்கிறான் இசப்பா. ஆனால் இருதயத்தில் வாசம் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை ஆண்டவரே நாங்கள் கண்டு கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். வாசலண்டை இருந்து தட்டி கொண்டிருக்கும் உடைய சத்தத்தை திறக்கும், இருதயத்தை திறக்கும் விசுவாசத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துடலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.